பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே. பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்தரந்தல் கோயில் பிணாப்பிள்ளைகள் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆறுற்றார் ஆறு அயலாறு ஏதவனைப் பாடும் பரிசேலூர் எம்பாவாய் ஆரே. அனைவருக்கும் வணக்கம். அண்ணாமலையான் அருட்பெரும் கருணையினாலே திருவெம்பாவை என்று 10வது பாடலை பற்றி சிந்தித்து மகிழ்வோம். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர். இறைவனுடைய தன்மை, இறைவனுடைய அந்த ஆழமும் அகலமும் காண முடியாது என்பதனை இந்த பாடலிலே குறிப்பிடுகிறார். திருமாலாகிய நாராயணன் வராக வடிவம் எடுத்து அதல விதல சுதல ரசாதல இச்சாதல மகாதல பாதாளம் என்கின்ற 7 உலகங்களையும் தாண்டி போனார் இறைவனுடைய திருவடியை பார்க்க. ஆனால் பாதாளத்துக்கும் கீழே அவருடைய திருவடி போய் கொண்டிருக்கிறதாம். இதைத்தான் இங்கே மணிவாசகர் சொல்லுகிறார். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர். இந்த உலகங்கள் ஏழினும் கீழாய் சொல்லிற்கு அளவுபடாதவாய் இருக்கின்றது இறைவனுடைய திருவடி. அவனது திருமுடியானது மேலுள்ள பொருள் எல்லாவற்றிற்கும் முடிவிட முடியாததாயிருக்கின்றதாம். இறைவனுடைய திருமுடியை பார்ப்பதற்கு பிரம்மதேவன் அன்னப்பறவை வடிவம் எடுத்து பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், சனலோகம், தபோலோகம், மகாலோகம், சத்தியலோகம் என்கின்ற 7 உலகங்களையும் தாண்டி போய்க் கொண்டிருக்கிறார். அன்னப்பறவை வடிவத்திலே பறந்து பறந்து அவருடைய முடியை காண்பதற்கு முடிய தேடிக்கொண்டு போனார். ஆனால் பிரம்மனால் காண முடியவில்லை. இந்த கருத்தைத்தான் மணிவாசக பெருமான் போதாறு புனை முடியும் எல்லா பொருள் முடிவே இந்த மேலே உள்ள பொருள்கள் எல்லாவற்றிற்கும் மேலானவனாக முடிவிட முடியாதவனாக இறைவன் இருக்கின்றான் என்பதனை தெரிவிக்கிறார். திருமேனி ஒன்றல்லன், ஒரு பக்கம் பெண்ணுருவாய் இருப்பவன், வேத முதலாக விண்ணுலகத்தாரும் மண்ணுலகத்தாரும் புகழ்ந்தாலும் சொல்லுக்கு முடியாத ஒப்பற்ற நண்பன், அடியார் நடுவுள் இருப்பவன், அத்தன்மையாகிய சிவபெருமானது ஆலயத்தில் உள்ள குற்றமற்ற குலத்தையுடைய பணிப்பெண்களே, இந்த பெண்களெல்லாம் அந்த ஆலயத்திலே பணிவிடை செய்கிற பெண்களை அழைக்கிறார்கள். குற்றமற்ற குலத்தை உடைய பணிப்பெண்களே, அவன் ஊர் யாது, அவன் பேர் ஏது, ஏதவன் ஊர் ஏதவன் பேர், ஆருற்றார் ஆரையலார். அப்பேற்பட்ட அந்த இறைவனுடைய ஊர் எதுன்னு யாருக்கும் தெரியாது. அவன் பேராயிரம் பரவி விண்ணோர் வாழ்த்தும் பெருமான். அதனால் அவன் உண்மையான பெயர் என்ன என்பதும் யாருக்கும் தெரியாது. ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆருற்றார், அவனுக்கு உறவு யார் என்றும் சொல்ல முடியாது, அயலார் எதிரிகள் யார் என்றும் சொல்ல முடியாது. அவனை பாடும் வகைதான் யாது? இறைவன் வாயார தன்னடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான், மனத்தகத்தான் தலைமேலான், வாக்கினுள்ளால் வாயார தன்னடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான், இமயவர்தம் சிரத்தில் மேலான், ஏழண்டத்து அப்பாலான் நிப்பார் செம்பொன் புனத்தகத்தான், நரும் கொன்றை போதினுள்ளான், பொறுப்பிடையான் நெருப்பிடையான் காற்றின் உள்ளான், கனத்தகத்தான் கைலாயத்து உச்சி உள்ளான், காளத்தியான் அவன் என் கண்ணுளானே. வாயார தன்னடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான். இறைவனை எப்படிப்பட்டவன் என்று யாராலும் கணக்கிட முடியாது. இந்த உண்மையான அடியார்களுடைய உள்ளத்திலே உறைந்து கிடக்கின்றான் என்கிறார். ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆருற்றாராலயலார், ஏது அவனைப் பாடும் பரிசேரோர் எம்பாவாயின.
இப்படி நீராடச் சென்ற பெண்கள் ஆலயத்தில் பணிப்பெண்களாக விளங்குகிற அந்த பெண்களை அழைத்து பாடி அருளியதாக இந்த 10வது திருவெம்பாவை பாடல் அமைந்துள்ளது. இப்பாடலை அனைவரும் கேட்டு இறைவனுடைய அந்த பேராற்றலை நாம் புரிந்து உணர்ந்து பக்தி செய்ய வேண்டும் என்பது இப்பாடலில் விளங்குகின்றது. மார்கழி மாதத்தில் பக்தி உணர்வூட்டுகின்ற வகையிலே மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவையும் ஸ்ரீ ஆண்டாள் அருளிய திருப்பாவையையும் தினம் தினம் அனைவரும் கேட்டு பயன்பெறுகிற வகையிலே எங்களது செந்தமிழ்ச் செம்மல் என்ற இந்த சேனலிலே பாடலையும் விளக்க உரையும் தினம் தினம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த செந்தமிழ்ச் செம்மல் என்ற இந்த சேனலுக்கு அனைவரும் ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒவ்வொருவருடைய இல்லத்திலும் இந்த பாடல் ஒலிக்க வேண்டும். ஊரில் இருக்கின்ற திருக்கோயில்களிலே தினம் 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 திருப்பாவை திருவெம்பாவை இந்த பாடல் இசைத்தமிழ் அங்கே முழங்க வேண்டும். இதுவரை இந்த செந்தமிழ்ச் செம்மல் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டு எங்களை ஊக்கப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதே நேரத்தில் எல்லோருக்கும் இது போய் சேர வேண்டும். அதனால் அனைவருக்கும் இதை பகிருமாறு உங்களை வணங்கி கேட்டுக்கொள்கிறோம்.